ஒரு நேரம் வரும், உங்க உயிரே உங்களை கேக்கும், நான் எங்க போயிட்டேன்? அதுதான் உங்களை மீண்டும் கண்டுபிடிக்க வேண்டிய நேரம். உடம்பும் பேசும், மனசும் பேசும். ஆனா அதை கேட்க நாம நிற்கணும். சின்ன ஜாகா, 2 நிமிஷம் அமைதி, அதுவே போதும். உட்காருங்க, மூச்ச மட்டும் கவனிங்க. உலகம் கொடுத்த சும மெதுவா உருகிடும். நாள்களா தலையில சுத்திக்கிட்டு இருந்த பிரச்சனை கூட தொலைவுல சின்னதா தெரிய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு நாளும் 5 நிமிஷம் அமைதி, அது உங்க மனச சுத்தம் பண்ணும். சுத்தமான மனசுல நல்ல யோசனைகள் தானாடவே மலரும். ஒரு நாள்ல இல்ல, ஆனா மெதுவா நீங்க மாற ஆரம்பிப்பீங்க. முன்னாடி பயமா இருந்த பிரச்சனையும் இப்போ உங்களை கண்டு பயப்படுமே. கோபம் குறையும், பதட்டம் மறையும், அமைதி மேலே ஏறும். அந்த அமைதி உங்களுக்கு சக்தி கொடுக்கும். எது வந்தாலும் நான் ஹேண்டில் பண்ணுவேன்னு சொல்லுற தைரியம். இதுதான் சுய வளர்ச்சி. உங்களை நீங்களே உருவாக்குற பயணம். ஒரு நாள் கண்ணாடி பார்க்கும்போது நான் இவ்வளவா மாறிட்டேனேன்னு நீங்களே நினைக்கி பாப்பீங்க. இந்த மாற்றம் யாராலுமே வராது. இத வந்து சேர்றது நீங்க செய்யற சின்ன சின்ன பழக்கங்களால. வீட்ல ஒரு சின்ன இடம், அங்க 2 நிமிஷம் அமைதி, அதுவே போதும். இது யாருக்காகனா முழுக்க முழுக்க உங்களுக்காக. உங்களை நீங்க புரிஞ்சுகிட்டீங்கன்னா வாழ்க்கை அவ்வளோ சிக்கலா இல்ல. ஒவ்வொரு நாளும் இந்த சின்ன அமைதி உங்களை வலிமையா மாற்றும். உங்களை நீங்களே கண்டுபிடிங்க. உங்க வாழ்க்கை தானாகவே அழகா மாறிடும்.